வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
லசந்த விக்ரமதுங்கவின் வழக்குடன் தொடர்புடைய நபர்களை விடுவிக்கும் சட்டமா அதிபரின் பரிந்துரை தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. USAID பண மோசடி செய்ததாக கூறப்படும் பட்டியலில் தற்போதைய பிரதமரின் பெயரும் இருப்பதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. அறகலய வன்முறையில் தனது வீடு தீக்கிரையாக்கப்பட்டமைக்கு ஆளும் தரப்பினரே காரணம் என காமினி லொக்குகே குற்றம் சுமத்தியுள்ளார். மட்டக்களப்பு கரடியனாறு பகுதியில் 2 வெடிகுண்டுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. அரச அச்சக திணைக்களத்தில் இன்று பதற்றமான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. குரங்குகளை ஏற்றுமதி செய்வது தொடர்பாக ஜனாதிபதி சீனாவுடன் பேச்சுவார்த்தை முன்னெடுத்திருக்கலாம் என சந்தேகம் வெளியிடப்பட்டுள்ளது. குரங்குகளை பிடிக்கும் திட்டம் ஒன்று ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக விவசாய அமைச்சர் தெரிவித்துள்ளார். தொடருந்தில் மோதுண்டு ஒருவர் உயிரிழந்துள்ளார். அமெரிக்காவின் விருப்பத்திற்கு பதிலடியாக கலிபோர்னியா மாநிலத்தை டென்மார்க் விலை பேசியுள்ளது. சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் பேரி வில்மோர் ஆகியோர் மார்ச் மாதம் பூமிக்கு திரும்புவார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தொடர்வென விரிவான செய்திகள். லசந்த விக்ரமதுங்கவின் வழக்குடன் தொடர்புடைய நபர்களை விடுவிக்கும் சட்டமா அதிபரின் பரிந்துரை தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது.
லசந்த வழக்குடன் தொடர்புடைய 3 பேரை விடுவிக்க சட்டமா அதிபரின் பரிந்துரையை நடைமுறைப்படுத்துவது தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சட்டமா அதிபர் திணைக்களத்தின் மூத்த அதிகாரி ஒருவரை மேற்கோள் காட்டி இந்த செய்தி வெளியாகியுள்ளது. கொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர் லசந்த விக்ரமதுங்கவின் ஓட்டுநர் கடத்தப்பட்டது மற்றும் ஊடகவியலாளர் லசந்த விக்ரமதுங்க பயணித்த மகிழுந்தில் ஒரு ஆவணம் காணாமல் போனது தொடர்பாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடமிருந்து 10ஆம் நாள் பெறப்பட்ட சுருக்க அறிக்கையை சட்டமா அதிபர் திணைக்களம் ஆய்வு செய்ததாக தெரிவித்துள்ளது. இதை உறுதிப்படுத்தும் சட்டமா அதிபர் திணைக்களத்தின் மூத்த அதிகாரி ஒருவர் தொடர்புடைய அறிக்கையை ஆய்வு செய்யும் வரை 3 பேரை விடுவித்து 27ஆம் நாள் அனுப்பப்பட்ட கடிதத்தின் அறிவுறுத்தல்களை செயற்படுத்துவதை தற்காலிகமாக நிறுத்தி வைக்குமாறு தெரிவிக்கப்பட்டதாக தெரிவித்தார். லசந்த விக்ரமதுங்கவின் வழக்குடன் தொடர்புடைய 3 பேரின் விடுதலை கடிதம் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாகவும் அது நாளை கல்கிசை நீதவான் நீதிமன்றத்தில் ஒப்படைக்கப்படும் என்றும் சட்டமா அதிபர் திணைக்களத்தின் மூத்த அதிகாரி தெரிவித்துள்ளார். எனினும் தொடர்புடைய வழக்கில் 3 பேரை விடுவித்து சமீபத்தில் அனுப்பப்பட்ட கடிதம் திரும்ப பெறப்பட்டதாக வெளியான செய்திகள் தவறானவை என சட்டமா அதிபர் திணைக்களம் இன்று காலை தெரிவித்துள்ளது.
சம்பவம் தொடர்பான ஏதேனும் புதிய விசாரணை உண்மைகளை முறையாக கையளிக்குமாறு ஸ்ரீலங்கா காவல்துறையினருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளதாகவும் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. புதிய ஆதாரங்களை வெளியிடுவதன் அடிப்படையில் குற்றவியல் குற்றச்சாட்டுகளை பரிசீலிப்பதை விலக்குகள் தடுக்காது என்று சட்டமா அதிபர் திணைக்களம் சமீபத்திய அறிவிப்பில் தெரிவித்துள்ளது. மேலும் சட்டமா அதிபர் சார்பாக அரசு வழக்கறிஞர் ஏஞ்சலோ வான்ஹோப் கையொப்பமிட்டு இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டது. தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு தொடர்பாக லசந்த விக்ரமதுங்கவின் ஓட்டுநரை விடுவிக்க சட்டமா அதிபர் பிரேமானந்த உடலகம பரிந்துரைத்துள்ளார். அவரது அடையாளம் தொடர்பாக எழுந்த சட்ட குறைபாடுகள் காரணமாக குற்றவியல் குற்றச்சாட்டுகளை தாக்கல் செய்ய போதுமான ஆதாரங்கள் இல்லை என்று சட்டமா அதிபர் திணைக்களம் வெளியிட்ட அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. லசந்த விக்ரமதுங்கவின் வாகனத்தில் ஆவணம் ஒன்றை தவறாக வைத்ததற்காக கைது செய்யப்பட்ட டான் திஸ்ஸ ஸ்ரீ சுகதபால மற்றும் ஸ்ரீமவன் பிரசன்ன நாணயக்கார ஆகியோருக்கு எதிராக குற்றச்சாட்டுகளை பதிவு செய்ய போதுமான ஆதாரங்கள் இல்லாததால் விடுவிப்பு தொடர்பில் அந்த அறிவிப்பில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
USAID பண மோசடி செய்ததாக கூறப்படும் பட்டியலில் தற்போதைய பிரதமரின் பெயரும் இருப்பதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது.
அமெரிக்க ஜனாதிபதியினால் வெளியிடப்பட்ட USAID பண மோசடி செய்ததாக கூறப்படும் பட்டியலில் தற்போதைய பிரதமர் ஹரிணி அமரசூரியவின் பெயரும் இருப்பதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. குறித்த கருத்துக்களை அக்மிமன தயாரத்ன தேரர் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் ஹரிணி அமரசூரிய பிரதமர் பதவியிலிருந்து விலக வேண்டும் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். நாட்டை நெருக்கடியில் தள்ளுவதற்கும் அந்நிய நாடுகளுக்கு அடிமைப்படுத்துவதற்காகவும் பணம் பெற்றுக் கொண்டதாக ஹரிணி அமரசூரிய தொடர்பில் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். USAID பண மோசடி செய்ததாக கூறப்படும் பட்டியலில் ஹரிணி அமரசூரியவின் பெயரும் இருப்பதாக அவர் தெரிவித்த நிலையில் USAID நிதி விவகாரம் தொடர்பில் ஹரிணி அமரசூரிய இதுவரை தனது நிலைப்பாட்டை விளக்கும் வகையில் எந்தவித அறிக்கையையும் வெளியிடவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
அரகலிய வன்முறையில் தனது வீடு தீக்கிரையாக்கப்பட்டமைக்கு ஆளும் தரப்பினரே காரணம் என காமினி லொகுகே குற்றம் சுமத்தியுள்ளார்.
அறகலைய வன்முறையில் தனது வீடு தீக்கிரையாக்கப்பட்டமைக்கு ஆளும் தரப்பினரே காரணம் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் காமினி லொகுகே குற்றம் சுமத்தியுள்ளார். வீட்டை புனரமைக்க 54 மில்லியன் ரூபாவை இழப்பீடாக பெற்றுக்கொண்டேன் எனவும் இதில் யாருக்கு என்ன பிரச்சினை என்றும் கேள்வி எழுப்பியுள்ளார். இது தொடர்பில் கருத்து வெளியிட்ட அவர், மே 9 வன்முறையில் மக்கள் விடுதலை முன்னணியின் ஆதரவுடன் தான் அரசியல்வாதிகளின் வீடுகள் தீக்கிரையாக்கப்பட்டன. 150 மில்லியன் ரூபாய் செலவழித்து நான் வீட்டை நிர்மாணித்தேன். கலவரத்தின் போது எனது வீடு தீக்கிரையாக்கப்பட்டது. ஆகவே வீட்டை நிர்மாணிப்பதற்கு 54 மில்லியன் ரூபாவை இழப்பீடாக பெற்றுக்கொண்டேன். இதில் யாருக்கு என்ன பிரச்சினை? இழப்பீட்டுத் தொகை பெற்றுக்கொண்ட அரசியல்வாதிகளின் பெயர் விவரங்களை வெளியிடும் தரப்பினர்கள் தான் எமது வீடுகளுக்கு தீ வைத்தார்கள். முடிந்தால் அவர்களின் பெயர்களை அரசாங்கம் பகிரங்கப்படுத்த வேண்டும் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் காமினி லொகுகே தெரிவித்துள்ளார்.
மட்டக்களப்பு கரடியனாறு பகுதியில் 2 வெடிகுண்டுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன.
மட்டக்களப்பு கரடியனாறு ஸ்ரீலங்கா காவல்துறை பிரிவில் உள்ள ஈரலக்குளம் அம்பவத்தை பிரதேசத்தில் கைவிடப்பட்டிருந்த கைக்குண்டு ஒன்றும் RPG ரக குண்டு ஒன்று உட்பட 2 குண்டுகளை ஸ்ரீலங்கா காவல்துறையினர் மீட்டுள்ளனர். குறித்த நடவடிக்கை நேற்று முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக கரடியனாறு ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். ஸ்ரீலங்கா காவல்துறையினருக்கு கிடைத்த தகவல் ஒன்றின் பிரகாரம் குறித்த இரு பிரதேசங்களின் காட்டை அண்டிய பகுதியில் கைவிடப்பட்டிருந்த இரு குண்டுகள் இருப்பதைக் கண்டு பொதுமக்கள் வழங்கிய தகவலை அடுத்து ஸ்ரீலங்கா காவல்துறையினர் இரு குண்டுகளையும் மீட்டுள்ளனர். இவ்வாறு மீட்கப்பட்ட குண்டுகளை நீதிமன்ற அனுமதியை பெற்று செயலிழக்க செய்யும் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன.
அரசு அச்சக திணைக்களத்தில் இன்று பதற்றமான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது.
அரச அச்சக திணைக்களத்தில் ஒரு பாதுகாப்பு அதிகாரிக்கும் ஊழியர்களுக்கும் இடையே ஏற்பட்ட மோதல் காரணமாக அங்கு பதற்றமான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. இது தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், அரச அச்சக திணைக்களத்தில் உள்ள சிற்றுண்டிச்சாலையில் உணவு உட்கொள்ள முடியாது என தெரிவித்து ஊழியர்கள் திணைக்களத்தின் வளாகத்தில் இருந்து வெளியே செல்ல முற்பட்டுள்ளனர். இதன்போது அச்சகத்தின் தலைமை பாதுகாப்பு அதிகாரி அவர்களை வெளியே செல்ல அனுமதிக்கவில்லை என தெரிவிக்கப்படுகின்றது. இதனை அடுத்து தலைமை பாதுகாப்பு அதிகாரி கத்தியை காட்டி மிரட்டியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதனால் அந்த பகுதியில் பதற்ற நிலை ஏற்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது.
குரங்குகளை ஏற்றுமதி செய்வது தொடர்பாக ஜனாதிபதி சீனாவுடன் பேச்சுவார்த்தை முன்னெடுத்திருக்கலாம் என சந்தேகம் வெளியிடப்பட்டுள்ளது.
சீனாவுக்கு விஜயம் மேற்கொண்டிருந்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அங்கு குரங்குகளை ஏற்றுமதி செய்வது தொடர்பில் பேச்சுவார்த்தைகளை முன்னெடுத்திருக்கலாம் என்று சந்தேகிக்கின்றோம் என முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்ன தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், கடந்த அரசாங்கத்தில் குரங்குகளை சீனாவுக்கு ஏற்றுமதி செய்வதற்கான திட்டங்கள் காணப்பட்டன. தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சீன விஜயத்தின் போது இந்த விடயம் தொடர்பில் பேச்சுவார்த்தைகளை முன்னெடுத்திருக்கலாம். அதனால் தான் நாட்டில் உள்ள அனைத்து பிரச்சினைகளுக்கும் குரங்குகள் மீது பழி சுமத்தப்படுகின்றதா என்ற சந்தேகம் ஏற்படுகின்றது. இவர்களுக்கு சிறந்த அரசியலில் ஈடுபட முடியும், ஆனால் அரச நிர்வாகத்தை முன்னெடுத்துச் செல்ல இயலாது. ஆட்சி நினைத்ததைப் போல அன்றி மிகவும் கடினமாக உள்ளதாக JVPயினர் தெரிவிக்கின்றனர். இதேவேளை மின்சாரத்துக்கான கேள்வி மற்றும் விநியோகத்தில் காணப்படும் சிக்கலே இதற்கான காரணமாகும். நுரைச்சோலையில் 3 மின்பிறப்பாக்கிகள் செயலிழந்து உள்ளமையால் இந்த சிக்கல் ஏற்பட்டுள்ளது. இதனால் 900 மெகாவாட் மின் உற்பத்தி தடைப்பட்டுள்ளது. அவ்வாறெனில் அரசாங்கம் முதலில் இந்த பிரச்சினைக்கு தீர்வினை வழங்க வேண்டும். மின்சக்தி அமைச்சர் பொறியியலாளர் என கூறுவது நகைச்சுவையாக உள்ளது. இவ்வாறு சமநிலையற்ற தன்மை தொடர்பில் மின்சார சபை பொறியியலாளர்களால் முன்னரே அமைச்சருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் அவரால் எந்த ஒரு நடவடிக்கையும் முன்னெடுக்கப்படவில்லை என முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்ன தெரிவித்துள்ளார்.
குரங்குகளை பிடிக்கும் திட்டம் ஒன்று ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக விவசாய அமைச்சர் தெரிவித்துள்ளார்.
குரங்குகளை பிடிக்கும் திட்டம் ஒன்று ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக விவசாய அமைச்சர் KD Lalkantha தெரிவித்துள்ளார். கண்டியில் நடைபெற்ற நிகழ்வு ஒன்றில் பங்கேற்ற போது அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். இவ்வாறு பிடிக்கப்படும் குரங்குகளை ஓர் தீவிற்கு கொண்டு செல்லும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். இதற்காக ஓர் தீவு அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் இந்த திட்டம் பரீட்சார்த்த அடிப்படையில் மேற்கொள்ளப்படுவதாகவும் தெரிவித்துள்ளார். குரங்குகளை பிடிக்கும் இந்த பரீட்சார்த்த முயற்சி நாடாளுமன்ற உறுப்பினர் ஜகத் மனுவர்ணவிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். மேலும் குரங்குகளினால் பயிர்ச்செய்கைக்கு பெரும் பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
தொடருந்தில் மோதுண்டு ஒருவர் உயிரிழந்துள்ளார்.
எல்ல நானு ஓயா ODC தொடருந்தில் மோதுண்டு ஒருவர் உயிரிழந்துள்ளார் என்று பதுளை ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். நானு ஓயாவிலிருந்து பதுளை நோக்கி சென்று கொண்டிருந்த ODC தொடருந்தில் ஹாலி எல்லைக்கும் பதுளைக்கும் இடைப்பட்ட பகுதியில் மேற்படி நபர் மோதி உயிரிழந்துள்ளார். நேற்று இடம்பெற்ற இந்த சம்பவத்தில் மேற்படி நபர் யார் என்று அடையாளம் காணப்படவில்லை. 40 அகவை மதிக்கத்தக்க நபரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை பதுளை ஸ்ரீலங்கா காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
இனி சர்வதேச செய்திகள். அமெரிக்காவின் விருப்பத்திற்கு பதிலடியாக கலிபோர்னியா மாநிலத்தை டென்மார்க் விலை பேசியுள்ளது.
அமெரிக்காவிற்கு கிரீன்லாந்தை உரிமை கோரும் டொனால்ட் ட்ரம்பின் விருப்பத்திற்கு பதிலடியாக கலிபோர்னியா மாநிலத்தை டென்மார்க் விலை பேசியுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதியாக டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்றதிலிருந்து பாதுகாப்பிற்கு கிரீன்லாந்து அமெரிக்க நிர்வாகத்தின் கீழ் இருப்பதே சிறந்தது என உரிமை கோரி வருகின்றார். இந்த நிலையிலேயே டொனால்ட் ட்ரம்புக்கு பதிலடி அளிக்கும் வகையில் டென்மார்க் மக்கள் களமிறங்கியுள்ளனர். அதாவது அமெரிக்காவின் கலிபோர்னியா மாகாணத்தை டென்மார்க் அரசாங்கம் வாங்க வேண்டும் என தெரிவித்து மக்கள் ஆதரவு திரட்டி வருகின்றனர். இந்த விவகாரம் தொடர்பில் இணையதளம் ஒன்றை உருவாக்கி அதில் 2 லட்சம் மக்கள் ஆதரவு தெரிவித்துள்ளனர். மொத்தமாக அரை மில்லியன் மக்களிடம் ஆதரவு திரட்ட இலக்காக அவர்கள் கொண்டுள்ளனர். $1 டிரில்லியன் செலவிட தயாராக இருப்பதாகவும் டென்மார்க் மக்கள் அறிவித்துள்ளனர். தேசிய நலன் கருதி நமது நாட்டின் அசாதாரண பாரம்பரியத்தை மேம்படுத்த வேண்டும் என தெரிவித்து இனி கலிபோர்னியா புதிய டென்மார்க்காக மாறும் என தெரிவித்துள்ளனர். தென் கலிபோர்னியாவில் டென்மார்க் மக்களின் செல்வாக்கு இருப்பதாகவே தெரிவிக்கப்படுகின்றது. அமெரிக்காவின் டென்மார்க் தலைநகரம் என்றே அந்த பகுதி அழைக்கப்பட்டு வருகின்றது. டென்மார்க்கின் அதே உட்கட்டமைப்புகள் கொண்ட அந்த பகுதிக்கு டென்மார்க்கின் அரச குடும்ப உறுப்பினர்களும் அடிக்கடி விஜயம் செய்து வருகின்றனர். 2019 ட்ரம்ப் தமது முதல் ஆட்சியின் போதும் கிரீன்லாந்தை உரிமை கொண்டாட முயன்றுள்ளார். அப்போது முடியாமல் போயுள்ளது. ஆனால் அந்த கனவை நிறைவேற்ற ட்ரம்ப் மீண்டும் முயற்சிகள் மேற்கொண்டு வருகின்றார். அத்துடன் இராணுவத்தை பயன்படுத்தவும் வாய்ப்புள்ளதாக ட்ரம்ப் வெளிப்படையாக மிரட்டல் விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் பேரி வில்மோர் ஆகியோர் மார்ச் மாதம் பூமிக்கு திரும்புவார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சர்வதேச விண்வெளி நிலையத்தில் உள்ள சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் பேரி வில்மோர் ஆகியோர் மார்ச் மாதம் பூமிக்கு திரும்புவார்கள் என தகவல் வெளியாகியுள்ளது. இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த அமெரிக்க விண்வெளி வீராங்கனை சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் மற்றொரு வீரரான புட்ச் வில்மோர் கடந்த ஜூன் 5ஆம் நாள் ஸ்டார்லைனர் விண்கலம் மூலம் சர்வதேச விண்வெளி மையத்திற்கு சென்றனர். இவர்கள் இருவரும் ஆய்வுகளை நிறைவு செய்து 8 நாட்களில் பூமிக்கு திரும்ப இருந்த நிலையில் ஸ்டார்லைனர் விண்கலத்தில் தொழில்நுட்ப கோளாறு கண்டறியப்பட்டுள்ளது. விண்கலத்தின் த்ரஸ்டர்களில் கோளாறு, வாயு கசிவும் கண்டறியப்பட்டதால் சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் புட்ச் வில்மோர் பூமிக்கு திரும்புவதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து கடந்த மாதங்களாக சர்வதேச விண்வெளி மையத்தில் தங்கியுள்ளனர். இந்த நிலையில் கடந்த 6 மாதங்களாக சர்வதேச விண்வெளி மையத்தில் தங்கியிருக்கும் சுனிதா வில்லியம்ஸ் மார்ச் மாதம் பூமிக்கு திரும்ப உள்ளதாக தகவல் தெரிவிக்கப்படுகின்றது. இவர்கள் விண்வெளி மையத்தில் சிக்கிக் கொண்டதற்கு காரணம் அமெரிக்காவின் முன்னாள் ஜனாதிபதி ஜோ பைடன் தான் என்று அமெரிக்காவின் தற்போதைய ஜனாதிபதி ட்ரம்ப் குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் விண்வெளி வீரர்கள் சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் புட்ச் வில்மோரை அழைத்து வர அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் ஸ்பேஸ் எக்ஸிடம் வேண்டுகோள் விடுத்துள்ளார். இந்நிலையில் சுனிதா வில்லியம்ஸ், புட்ச் வில்மோரை மீட்டுக் கொண்டு வருவதற்கு ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம் விரைவில் ராக்கெட் அனுப்ப உள்ளது என நாசா அறிவித்துள்ளது. மார்ச் 25ஆம் நாளுக்கு பதிலாக 12ஆம் நாளே விண்ணில் ஏவப்படும் ஸ்பேஸ் எக்ஸ் விண்கலம் புட்ச் வில்மோர் மற்றும் சுனிதா வில்லியம்ஸை பூமிக்கு அழைத்து வர உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.